வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். சரியான உடல் எடை, பளபளப்பான சருமம், உறுதியான உடல், ஆரோக்கியமான தலைமுடி, கூர்மையான கண் பார்வை, மலச்சிக்கல் இல்லா நாள் வேண்டுமா? அப்படின்னா நீங்கள் கட்டாயம் இந்த கேரட் பச்சை தங்கம் ஜூஸை கட்டாயம் குடிக்கணும். ஆரோக்கியத்தையும் தருது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கேரட் பச்சை தங்கம் ஜூஸ் செய்கிறது சுலபமாக புரியும். உடல் எடையை குறைக்கிறது எப்படின்னா, கேரட்டில் பீட்டா கரோட்டின், நார் சத்து இருக்குது. இதெல்லாம் உடல் எடையை வேகமாக குறைக்குது. இந்த நார் சத்து அதிகம், கரையும் கரையா நார் சத்து ரெண்டுமே இருக்குது. இது வந்து குடலுக்கு ஆரோக்கியத்தை தருது. அது மட்டும் இல்லை, மலச்சிக்கலை போக்குது. அடிக்கடி தோன்ற அந்த பசி உணர்வை வந்து குறைய செய்யுது. மெட்டபாலிசத்தை அதிகரித்து உடல் எடையை குறைக்க செய்யுது. கேரட்டில் பொட்டாசியம் சத்து இருக்குது. இது என்ன செய்யுது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுது. அது மட்டும் இல்லை, ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. பாஸ்பரஸ் எலும்புகளை பலப்படுத்துகிறது. சிறுநீரக செயல்பாட்டுக்கும் உதவுது. இருக்கிற விட்டமின் ஏ கண் பார்வையை திறனை மேம்படுத்த, ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதனால இது புற்றுநோயை எதிர்க்கின்ற சக்தி இதுக்கு இருக்குது. விட்டமின் சி அப்புறம் பீட்டா கரோட்டின் அதெல்லாம் இருக்கிறதுனால இது சருமத்தை அழகாக பாதுகாக்குது. கொலாஜன் உற்பத்திக்கு இது ரொம்ப உதவுது. இப்போ வந்து இந்த சூரிய ஒளியில் புற ஊதா கதிர்னால தோலை பாதிக்காத அளவுக்கு கேரட் நம்மை பாதுகாக்கிறது. இவ்வளோ நன்மை உள்ள இந்த கேரட்டோட ஒரு சின்ன பொருளை மாற்றி மாற்றி கலந்து செய்யும்போது ஜூஸ் அருமையாக இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். இன்றைக்கி கேரட் பச்சை தங்கம் ஜூஸ் முதல்ல நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக கேரட் ஜூஸ் செய்ய எவ்வளவு கேரட் தேவையோ அந்த அளவுக்கு துருவி இப்போ நான் எடுத்திருக்கேன். துருவின அந்த கேரட்டை இப்போது மிக்சி ஜாரில் போடுறேன். போட்டு இப்போது அதை முதல்ல நம்ம அரைச்சி ஜூஸ் எடுக்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம அரைக்கலாம். இது இப்போது அரைக்கிறதுக்கு முன்னால் நான் இப்போ என்ன செய்கிறேன்னா, இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஏலக்காய் தூளை அதில் போட்டு இப்போ நான் அரைக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி முதல்ல விட்டுறேன். இப்போது நம்ம பாருங்கள், அரைச்சிருக்கு. இப்போது இதை முதல்ல நான் வந்து வடிகட்டி எடுக்க போகிறேன். வாங்க வடிகட்டலாம். இங்கே பாருங்கள், வடிகட்டி இப்போது வெறும் அந்த கேரட் ஜூஸ் மட்டும் எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு தடவை போட்டு இதை நான் அரைச்சி திரும்ப வடிகட்டி எடுக்க போகிறேன். திரும்ப இப்போது ஜாரில் போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்க போகிறேன்.
எனவே வடிகட்டி எடுத்தது திரும்ப இப்போது செகண்ட் டைம் போட்டு இப்போது அரைச்சி அதை வடிகட்டி இப்போது எடுக்கிறேன். இப்போதும் அந்த ரெண்டு தடவை, இதுக்கு மேலே எடுத்தால் டேஸ்ட் இருக்காது, தண்ணியாக இருக்கும். கேரட்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிற கேரட் ஜூஸ். இப்போ இந்த ஜூஸை நம்ம ஒரு கப்பில் ஊற்றுறோம். ஊற்றிட்டு அப்படியே இப்போ அதை வச்சுட்டு இப்போ இது கூட தான் ஒரு சூப்பரான பொருளை ஆட் பண்ண போகிறோம். அதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக. பச்சை தங்கத்தை பார்க்குறதுக்கு முன்னால் இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து பனங்கற்கண்டு. இதை இப்படியே போட முடியாது, அதனால் நம்ம இதை பொடியாக அரைச்சிட்டு தான் போட போகிறோம். இதனுடைய இதில் ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. Vitamin B1, vitamin B2, vitamin B3, அப்புறம் இரும்பு சத்து, ஜிங்க்கு, கால்சியம், பொட்டாசியம், அது மட்டும் இல்லை அமினோ அமிலங்கள்லாம் நிறைஞ்சி இருக்குது. உடலில் இருக்கிற வாதத்தையும் பித்தத்தையும் இது போக்குது, நுரையீரலை பாதுகாப்பு. கற்கண்டு ஜலதோஷத்தையும் சரி பண்ணும், அதே சமயம் காச நோயை கூட அருமையாக சரி பண்ணும். இதனுடைய கால்சியம் சத்து எலும்புகளையும் வாயில் வந்து இந்த ஈரல ரத்தம் வர்றது, குழந்தைகள் முதல் பாலூட்டும் தாய்மார்கள், அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்குமே ஒரு உகந்த உணவு இந்த பனங்கற்கண்டு. பசியின்மையை போக்குது, செரிமான கோளாறுகளை சரி செய்கிறது, வாயு தொல்லையை போக்குது, இன்னும் நிறைய இருக்குங்க. பனங்கற்கண்டை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக நைஸாக அரைக்க போகிறோம். வாங்க எப்படி அரைக்குதுன்னு பார்க்கலாம். எப்படி அரைச்சிருக்குன்னு பார்க்கலாம். பரவாயில்ல, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கணும். இன்னும் ஒரு தடவை நான் போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சேன்னா நல்லா நைஸாக வந்துடும். இப்போது எப்படி அரைச்சிருக்குன்னு பார்க்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிருக்கு பாருங்கள். இப்போது இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு ஒரு டப்பாவில் நல்லா பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். இதுதான் நம்முடைய இன்னொரு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். ஏன் அரைச்சி வச்சுருக்கிற அந்த கேரட் ஜூஸ் எடுத்து இப்போ அந்த கண்ணாடி டம்ளரில் ஊற்றுறேன். இப்போது நாம் அந்த பச்சை தங்கத்தை ஊற்ற போகிறோம். ஆமாங்க, இப்போ பாருங்கள் பச்சை தங்கத்தை, இதுதான் அந்த பச்சை தங்கம். இப்போ இதில் நான் அந்த கேரட் ஜூஸில் ஊற்றிருக்கேன். ரொம்ப ஊற்றலை, கொஞ்சம் ஊற்றினா போதும். ஏன்னா நம்மளோட நிறைய ஊற்றினா அது டாமினேட் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக அதை ஊற்றிருக்கேன். இப்போது மீதி கேரட் ஜூஸ் ஊற்றி ஃபில் பண்ணிட்டேன். அங்கே இப்போது அந்த பச்சை தங்கத்தை காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த பச்சை தங்கம் என்கின்ற கொத்தமல்லி. ஆமாங்க, தங்கம் நம்ம வெளிப்புறத்தை வேணுமா அழகுபடுத்தலாம், ஆனால் இந்த பச்சை தங்கம் நம்முடைய உள் உறுப்புகளை பலப்படுத்துதுங்க. இதில் vitamin K, vitamin A, vitamin C நிறைய இருக்குது. நார் சத்து, இரும்பு சத்து, manganese, calcium, phosphorus, linolenic acid, எல்லாம் இருக்குது. இதனுடைய பயன் என்னன்னு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா, கெட்ட கொழுப்பை குறைக்கிறது, உடல் எடையை குறைக்க ரொம்ப உதவியாக இருக்குது, எலும்பை பலப்படுத்துது, சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க, அவ்வளவு பலன் இருக்குது. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக பறித்த கொத்தமல்லி தண்ணியில் நல்லா கழுவிட்டு நல்லா பொடியாக நறுக்கிட்டு இப்போ இதை அப்படியே கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்க போகிறோம். வாங்க, மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. இப்போ அரைக்கலாம். பாருங்கள், அரைச்சிருக்கு. இப்போது இதை நான் என்ன செய்கிறேன்னா, அப்படியே வடிகட்டியில் எடுத்து வடிகட்டி அந்த ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன கப்பில் அப்படியே வடிகட்டி எடுத்திருக்கேன். அது பாருங்கள், அதை நல்லா எசன்ஸ் பூரா அதில் இறங்கிடுச்சு. இது போதும் ஒரு தடவை அரைச்சது. இப்போ இதை அப்படியே அந்த கொத்தமல்லி ஜூஸ் மட்டும் இப்போது தனியாக எடுத்துக்கிறேன். பாருங்கள், சுத்தமான எதுவும் இதில் ஆட் பண்ணல, வெறும் கொத்தமல்லி ஜூஸ் மட்டும்தான். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, அந்த ஜூஸில் கொஞ்சமாக இந்த கொத்தமல்லி ஜூஸை ஆட் பண்ணியிருக்கேன். இது இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற பனங்கற்கண்டை இப்போது நான் அந்த கேரட் கொத்தமல்லி கலந்த ஜூஸில் விட போகிறேன். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் நிறைய வேணுங்கிறனால நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், கேரட் ஜூஸில் நான் வந்து கொஞ்சமாக தான் லாஸ்ட்டில் கொத்தமல்லி ஜூஸ் ஆட் பண்ணுறேன். நம்ம கொத்தமல்லி வந்து சரிக்கு சமமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டு வந்து கொத்தமல்லி டாமினன்ட் ஆகிடும், கேரட் தெரியாது. நம்ம கேரட் நான் வந்து இங்கே கேரட் நிறைய ஜூஸ் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூனுக்கு நான் இப்போது கொத்தமல்லி ஜூஸ் விட்டுருக்கேன். இப்போ இதனுடைய டேஸ்ட்டு காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது கேரட் ஜாஸ்தி கொத்தமல்லி ஜூஸ் கம்மியாக இருக்கும்போது அதனுடைய டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும். ஈவனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி பண்ணுங்கள். கேரட் ஜூஸ் ஃபுல்லாகவும் ஒரு 3 ஸ்பூன் கொத்தமல்லி ஜூஸ் விடுறது ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. 7 நாளுக்கு 7 வகையான கேரட் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்ட்டு நான் இப்போ அடுத்து ஒரு கேரட் ஜூஸ் வீடியோ அப்லோட் செய்கிறேன். இன்னும் இந்த மாதிரி விதவிதமான கேரட் ஜூஸை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்பினா வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.